Krish பிரச்சனைக்கு ஒரு வழியாக முடிவு வந்துருச்சு. விஜயாவை அதட்டின ரோகிணி பாவம் மனோஜ் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கிறிஷோட விஷயத்தில் ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. ஸோ அதே போல் வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா இன்ன எபிசோட்லையுமே அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிருக்குது. ஆனாலும் விஜயாவுக்கு பயங்கரமான அவமானமும் நடந்திருக்குது. ஸோ அந்த வகையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஷை கூட்டிக்கிட்டு ரோகிணி அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது இப்போ ரோகிணி தன்னுடைய மகனுக்கு முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கும்போது கிறிஷ் நீ ஹாஸ்பிட்டலுக்கு வருவதனமா இந்த மாதிரியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஆமா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வெளியே ரோகிணி வரும்போது விஜயா அவங்க கிளம்பிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்க கிளம்பிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்லிட்டு இருக்கும்போதே ரோகிணி அம்மா வெளியே வந்து நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல திரும்பவும் இங்கே வந்துடாதீங்க, இது மடம் கிடையாது இந்த மாதிரியா விஜயா திட்டிக்கிட்டே முத்தன் மீனா கிட்ட திரும்பவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாரையும் கூட்டிட்டு வந்துடாதீங்க இந்த மாதிரியா சொல்றாங்க. அதோட எப்போ வந்தாலும் இந்த பையனோட தான் இவங்க வராங்க, இவங்க பின்னாடி ஏதோ கதை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா வழக்கம் போல கிறிஷோட பிறப்பை பற்றி விஜயா தப்பா பேசினதும் கோவமான ரோகிணி ஆன்டி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அதட்டுறாங்க. ஒரு சின்ன பையன் இவனை எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க இந்த மாதிரியா கேள்வி கேட்க அதுக்கு விஜயா உனக்கு இதெல்லாம் தெரியாதுமா இந்த மாதிரியா சொல்லு. அதுக்கு முத்து இவங்க வந்ததால இந்த வீடு என்ன இடிஞ்சா போச்சு இந்த மாதிரியா கோவப்படுறாரு. அடுத்ததா மனோஜ் இவங்க கிளம்பி போறதை பார்த்து அப்பாடா நமக்கு ரூம் கிடைச்சாச்சு அப்படிங்கிற மாதிரியா சந்தோஷப்பட ரோகிணி மனோஜை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா மீனா அண்ட் முத்து கிறிஷை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர அங்கே டாக்டர் கட்டை பிரிக்கும் போது கிறிஷ் ரோகிணி வரணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்ததும் அம்மாவை பார்த்து சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா ரோகிணியை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வெளியே போயிருந்த முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வர நீங்கள் என்னங்க இங்கே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா ரோகிணி கிட்ட கேட்க இவங்க பேக்கை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், அப்படியே மேனேஜரை பார்க்க வேண்டிய வேலையும் இருந்துச்சு இந்த மாதிரியா சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் வெளியே போனதும் ரோகிணி கிட்ட கிறிஷ் அம்மா நீ என் பிறந்த நாளுக்கு ஊருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ரோகிணியும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா ஆன்ட்டியையும் கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரியா கிறிஷ் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே மீனா வந்து எங்கே கூப்பிடலாமான்னு கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க வழக்கம் போலவே ரோகிணியோட அம்மா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட நீங்களும் கிறிஷும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரியா மீனா கேட்க அதுக்கு ரோகிணியோட அம்மா அவங்க கிறிஷை நல்லா பார்த்துக்கிட்டாங்களா அதான் ஒட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு ரெண்டு நாளாக சாப்பாடு ஊட்டினதுக்கு அவன் இவ்வளோ பாசம் வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரியா முத்து சொல்ல குழந்தைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணுறாங்கன்னு அவனுக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரியா முத்து சொல்ல எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முடிஞ்சுது. ஆக்சுவலாக கிறிஷ் மூலியமாக ரோகிணி மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஈகராக வெயிட் பண்ணாங்க. பட் அது எதுவுமே நடக்கலை. வழக்கம் போலவே ரோகிணி அது இது அப்படிங்கிற மாதிரியா சமாளித்து எஸ்கேப்பும் ஆயிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.